அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார்கண்ணன். இன்னைக்கு வந்து நம்ம தொடர்ந்து திருவாசகத்தை பற்றி படிச்சுக்கிட்டு வரோம். இப்போ ஒரு ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து திருவாசகமும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை உங்களோட கலந்துக்கலாம் அப்படின்றது இன்னைய நிகழ்வினுடைய முக்கியமான விஷயம். முதல்ல வந்து அகல் விளக்கு அப்படின்னு ஒரு தலைப்பு. அகல் விளக்குனா நம்ம டெய்லி வீட்டில் வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணுறது வழக்கம், அது எல்லாருமே செய்வாங்க. இருந்தாலும் அகல் விளக்கு அப்படிங்கிறது வந்து மண்ணால் செய்யப்பட்ட அந்த விளக்கு, அதில் வந்து நல்ல எண்ணெய், அப்படி இல்லைன்னா தீபத்துக்கு உகந்த எண்ணெய் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதில் வந்து நூல் துணி, நூல் ப பஞ்சுலாம் வருது பாருங்க, அது வேணாம். நம்ம வீட்டில் இருக்கிற பழைய துணியில், அதாவது அந்த அகல் விளக்கு போடுறது அப்படின்றதே வந்து ஒரு சிறப்பு என்னென்னா, பழைய நம்ம வீட்டில் பயன்படுத்தின பழைய துணி, நூல் துணியை வந்து அகல் அகல் விளக்குல வந்து திரி மாதிரி பயன்படுத்தி போடும்போது அது நம்ம நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அது வந்து அந்த அகல் விளக்கு என்பது வந்து காலை மாலை இரு வேளையில ஏற்றுனாலும் கூட கிழக்கு முகமாக பார்த்து நீங்கள் அகல் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா நமக்கான அனைத்து விதமான லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ இன்னும் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வாசல்ல முன்னாடி ஒவ்வொரு வீட்லேயும் கோலம் போடுவாங்க பாருங்க. இந்த வாசல்ல போடக்கூடிய கோலம் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அது என்னன்னா, இப்போ நம்ம வாசல் இருக்கிறவங்களுக்கு நம்ம வாசல்ல கோலம் போடலாம். வாசல் இல்லாதவங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நம்ம அந்த ஒரு குடுவை மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஒரு சின்ன தொட்டி மாதிரி இருக்கும். அந்த நம்ம வீட்டில் பூ பூஜைகளுக்கு போடுற பூவெல்லாம் அதில் வந்து வச்சுருப்பாங்க. முதல்ல பெரும்பாலான இடங்கள்ல இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட் ஆகிடுச்சு. பெரு இப்போ சென்னையில் பெரிய பெரிய மெட்ரோ சிட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டு தான். இப்போ வந்து நிலம் கீழே வந்து நம்ம இது பண்ணுற மாதிரி எதுவுமே இல்லை. அதனால் என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு வந்து அந்த அந்த பூ குடுவை மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதை வாங்கி வச்சுக்கலாம். நல்ல நீரை வந்து அந்த நீரில் நீர் நிரப்பி அந்த நீரில் வந்து நம்ம அழகான எந்த ஒரு பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, முக்கியமாக ரோஜா இதழ்கள் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சாமந்தி பூ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பூவை நம்ம போட்டுட்டு, இந்த ரெண்டு பூவுமே ரொம்ப நல்ல பூ தான். முடிஞ்சால் தாமரை பூ கிடச்சதுன்னா ஒரே ஒற்றை பூவாக தாமரை பூ வைக்கலாம். ஏன்னா ஈசனுடைய வடிவம் தான் தாமரை பூ, ஈசனுடைய மலர்பாதம் தான் நம்முடைய தாமரை பூ. அதனால் அது மாதிரி கூட நம்ம வைக்கலாம். அந்த அந்த மாதிரி வைக்கும்போது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த ஒரு இதுவாக இருக்கும். ஒரு வரவங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சியோடு, நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கும் நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போகிறவங்களுக்கும் ஒரு மகன மனமகிழ்ச்சியோடு போவாங்க. அந்த அந்த ஒரு ஒரு அந்த ஒரு உணர்வு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் என்னென்னாக்கா, நம்ம திருப்பூர், நம்ம இந்த பக்கம்லாம் நம்ம கொங்கு மண்டலங்கள்லாம் பார்த்திங்கன்னா வாசல் தெளித்து கோலம் போடுறதுக்குன்னே வந்து நம்ம மாட்டு சாணத்தை தான் பயன்படுத்துவோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சாணி பவுடர்னு ஒன்று இருக்குது, அந்த பவுடர் வாங்கி தெளிக்கிறாங்க. அது வந்து நிச்சயமாக நல்லது இல்லை. அது அது வந்து கெமிக்கல் அப்படின்றது மட்டும் இல்லாமல் அது வந்து நல்லதும் கிடையாது. அதை தவிர்த்துட்டு நீங்கள் சாதாரணமாக தண்ணி தெளித்து இது பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சளை வந்து நீங்கள் கொஞ்சம் கரைச்சி அப்படி தெளிச்சிங்கனாவே போதும், ரொம்ப ச ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த விஷயம். இதுவும் வந்து நீங்கள் செய்யணும், இது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, துளசி செடி அப்படிங்கிறது, துளசி செடி எல்லாருக்கும் வீட்டில் வந்து துளசி செடி மரம் அந்த மாதிரிலாம் வச்சு வளர்க்கணும்னு ஆசை தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் சூழ்நிலைகளில் வந்து சின்ன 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 அப்பார்ட்மெண்ட்டாக குருவி கூடு மாதிரி நம்ம நெருங்கிட்டதால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம துளசி செடியை வச்சு வளர்க்குற அளவுக்குலாம் பெரிய இட வசதிகள் பெரும்பாலும் கிடையாது. அப்போ ஒரு சின்ன தொட்டியில் நம்ம துளசி செடியை வளர்க்கலாம். துளசி செடியை வந்து எப்பயுமே வந்து வீட்டில் வைக்கும் போது பராமரிக்கும் போது சரியான முறையில் நம்ம பராமரிக்கலை அப்படின்னு சொன்னால் அது நமக்கு கஷ்டமாக இருக்கும். துளசி செடியை வந்து பாதுகாப்பான முறையில் பயன்படுத்தணும். துளசி என்பது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஜிஞ்சர் அப்படிங்கிற ஜிஞ்சர் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கா கார காரத்தன்மை உடையது. அது எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. துளசி செடியை வீட்டில் வளர்க்குறதும் நிச்சயமாக வந்து இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு இருக்கும். செப்டிக் டேங்க் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இதில் ஒரு விஷயம் பாருங்கள், செப்டிக் டேங்க்னு நம்ம சொல்கிறோம். ஒரு வீட்டில் வந்து செய்யக்கூடாத செய்யவே கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கீழே வந்து செப்டிக் டேங்க்காக நம்ம வந்து பள்ளம் எடுத்திருப்போம். அதுக்கு மேலே ச சமையல் ரூமோ இல்லை அதுக்கு மேலே வந்து பூஜை அறையோ இருந்தால் அது மிக மிக தவறானது. அப்படி இருக்கக்கூடாது. அதே மாதிரி அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டு பூஜை அறைக்கு மேலே இன்னொரு வீட்டுடைய செப்டிக் டேங்க் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி இடம் வந்து நல்லது கிடையாது. அங்கே வந்து எவ்வளவோ நமக்கு செல்வம் வந்தாலும் அது தங்காது. அதே மாதிரி நம்ம வீட்டு சமையல் ரூமுக்கு மேலே செப்டிக் டேங்கோ, பூஜை ரூமுக்கு மேலே செப்டிக் டேங்கோ இருக்கிற மாதிரி, செப்டிக் டேங்க்குன்றத விட அந்த டாய்லெட் ரூம் பாத்ரூம்லாம் இருக்கிற மாதிரி இடமா இருந்ததுன்னா தயவு செய்து அந்த இடங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து எல்லா வகையிலுமே ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். அடுத்ததாக நம்ம பெரும்பாலான கிராமங்கள்லேருந்து இன்னைக்கு நகரங்களாக இருக்கட்டும் எல்லா இடங்கள்லையுமே வந்து நம்ம டீ கடைக்கு போகிறோம். டீ கடையில் போய் உட்காந்து பே நிறைய நேரம் பேசிகிட்டு இருக்கிறோம் இல்லையா? காலையில் எழுந்திரிச்சோன்னே டீ கடைக்கு போகிறோம்ல. உண்மையாகவே சொல்ல போனீங்கன்னா அதெல்லாம் ஒரு விதமான யோகா. காலையில் எழுந்திரிச்சு வீட்டில் ஒரு ஒரு அதிகாலையில் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு நாலரை மணி அஞ்சு மணிக்கு போயிட்டு டீ கடையில் உட்காந்து நண்பர்கள் உறவினர்கள் அங்கே வரவங்க கூட இங்கே போகிறவங்களெல்லாம் பேசும்போது காலையிலேயே ஒரு நல்ல ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பெரும்பாலான பெரிய மனிதர்கள் எல்லாம் காலையில் டீ கடைக்கு எழுந்துச்சு போயிடுவாங்க இல்லையா? பக்கத்துலேயே இருக்கிற டீ கடையில் எல்லாரும் ஒன்று கூடிடுவாங்க. அது வந்து டீ கடையில் காலையில் போகிறது அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தியானம், ஒரு யோகாவுக்கு சமம். ஏன்னு கேட்டிங்கன்னா தியானமாக இருக்கட்டும் யோகாவாக இருக்கட்டும் கடைசியில் நமக்கு என்னென்னா மன நிம்மதி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். டீ கடைக்கு போனோம்னா நாலு விஷயம் ஊரில் நடக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கும் போது நம்மை அறியாமல், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இன்னொரு வீட்டில் நடக்கிற ஒரு வீட்டில் நடக்கிறது, ஒரு ஊரில் நடக்கிறது, ஒரு தெருவில் நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து டீ கடையில் பேசிக்கும் போது நம்மை அறியாமையே வந்து அது மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்போ மனசுக்கு சந்தோஷம் கொடுக்குற எந்த ஒரு விஷயமும் நல்லது தான் அப்படின்ற மாதிரி டீ கடையில் போ டீ கடைக்கு போகிறதும் காலையில் தினமும் எழுந்திரிச்சு போகிறதும் வந்து ஒரு தியானத்துக்கு சமந்தான்.
அதே மாதிரி பெண்கள் வந்து செய்யக்கூடியாத ஒரு விஷயம் அப்படின்னா, வீட்டில் அது எந்த நாளாக இருந்தாலும் அந்த தலைவிரி கோலம் சொல்லி உக்காந்துட்டு இருப்பாங்க பாரு, அது வந்து கண்டிப்பாக வேண்டவே வேண்டாம். அது ஒரு வாசல் படியில் வந்து காலையில் வந்து தலை சீவுறது, இல்லைன்னா சாயந்தரத்தில் வந்து வாசல் படியில் உட்காந்துட்டு தலை சீவுறது, இது ரெண்டுமே வந்து பெண்கள் தவிர்க்கக்கூடிய மிக முக்கியமான வேலை. நீங்கள் குளிச்சுட்டு வரீங்க அப்படின்னு சொன்னால் தலையை காய வைக்கிறீங்கன்னா ஊ வீட்டுக்குள்ளே இருந்து கொஞ்சம் ஃபேன் காற்றுல அந்த மாதிரி உட்காந்து அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வாங்க. தலைவிரி கோலமாக நீங்கள் வெளியில் வரவே கூடாது முதல்ல. இன்னொரு விஷயம், குறிப்பாக எல்லா நாளுன்றதை விட செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமெல்லாம் வந்து அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. அது நிச்ச அதே மாதிரி இந்த உட்காந்துட்டு இப்படி பேன் சொறிடுவாங்க, அப்படி இப்படி சொறிவாங்க, இப்படி இப்படி பண்ணுவாங்க, அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நிச்சயமாக வந்து அது ஒரு ஒரு குடும்பத்துக்கு நல்லதே இல்லை. அது வந்து அமங்கலமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம், பகலில் வந்து ஒரு குடும்பத்தினுடைய தலைவி அப்படின்ற முறையில் பகல் நேர தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. சயின்ஸ் படி பார்த்தா கூட சில சில சமயங்களில் பகலில் தூங்கணும்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு குட்டி தூக்கம் தான். நீங்கள் எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் படுத்து எழுந்திரிச்சிங்கன்னா மதியத்தில் நல்லது தான். ஆனால் தலைவிரி கோலமாக வந்து நடு ஹாலில் வந்து பெண்கள் படுத்து தூங்கக்கூடாது. அப்படி தூங்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் செல்வம் நிச்சயமாக தங்காது. அதே மாதிரி எப் எப்பயுமே ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். நமக்கு வந்து இறைவன் இருக்கிறான் இல்லை அப்படின்றது அப்பாற்பட்ட விஷயம். அது அவரவர்களுடைய நம்பிக்கையை சார்ந்தது. அதை நம்ம பேசுறதுக்கோ கருத்து சொல்கிறதுக்கோ ஒன்றும் இல்லை. ஆனால் அதையும் தாண்டி நம்முடைய முன்னோர்கள் முன்னோர்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீட்டில் தாத்தா பாட்டி, தாத்தா பாட்டிக்கோட அப்பா அம்மா, அந்த மாதிரி நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய அப்பாவுக்கு அம்மா, அந்த மாதிரி அவர்கள் வாழ்ந்தது உண்மை. அவர்கள் இந்த உலகத்திலிருந்து வாழ்ந்துவிட்டு மறைந்து மறைந்தது உண்மை. அப்படி இருக்கும்போது அந்த முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாழ்ந்து இறந்து போனவங்களுடைய முன் இறந்துட்டவங்களை நீங்கள் எப்பயுமே நினைக்கணும். அந்த வருஷ வருஷம் திதி கொடுக்கறது, அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் குறிப்பாக இது நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம நிச்சயமாக சொல்லி சொல்லி கொடுக்கலாம், தப்பே இல்லை. இது ஒரு பிற்போக்கு சிந்தனைன்னு கூட நினைக்கலாம், நிறைய பேர் விமர்சனம் பண்ணலாம், எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. என்ன அப்படின்னா நம்முடைய முன்னோர்களை மதிக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய பூஜை அறையில் முன்னோர்களை நினச்சிட்டு ஒரு திருநீர் இட்டுட்டு போகிறதுல தப்பே கிடையாது. அது அவ்வளோ வந்து மனமகிழ்ச்சியை கொடுக்கும். இன்னொன்று, எப்பயுமே வந்து நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய நம்முடைய குடும்பத்தில் வாழ்ந்து நம்ம அந்த பழக்கப்பட்ட அந்த இடம், அந்த இடத்திலிருந்து வாழ்ந்து மறைந்தவர்களுடைய எண்ணமும் நம்ம எண்ணம், அந்த நினைவு, அந்த இது எல்லாமே நம்மளை பாதுகாக்கும். அதனால் மற்ற வழிபாடுகள், மற்ற இறை நம்பிக்கைகளை விடவும் முன்னோர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் அன்னதானம்னு சொல்கிறது. பொதுவாகவே வந்து இன்னைக்கு அன்னதானம்ன்றது வந்து ஒரு பேஷனாக மாறிடுச்சு. எல்லாரும் வந்து ஒரு கௌரவத்துக்காக பண்ணுறது. அது ஒரு பெரிய ஒரு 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 இப்போ ஒரு ஒரு நான் வந்து பெரிய ஆள்னு காமிச்சிக்கணுன்றதுக்காக பண்ணக்கூடியதா அந்த மாதிரிலாம் போயிடுச்சு. அதெல்லாம் இல்லாமல் சுத்தமான அன்னதானமாக இருக்கும். நாம் என்ன, அதாவது அன்னதானம் போடுறோம் அப்படின்னா அன்னதானம் எதுக்காக நம்ம போடுறோம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சால் போதும். அதை வந்து ஊரில் இருக்கிறவங்களுக்கு நம்ம விளக்கி சொல்லணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் அந்த அன்னதானம் எதுக்காக போடுறோம், எதுக்காக வேண்டிக்கிறீங்களோ அந்த வேண்டி கொண்டவர் அவருடைய கையால் கொடுத்தாதான் அந்த அந்த அதற்கான பலன் கிடைக்கும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் உங்களால் சொல் எனக்கு நான் சொல்ல முடியும். அதாவது நம்ம திருவண்ணாமலையில் ரமண மகரிஷி ஆசிரமத்தில் வந்து தினந்தோறும் வந்து அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. அதில் வந்து பெரிய பெரிய அதிகாரிகள்லேருந்து பெரிய பெரிய மனிதர்கள்லேருந்து ஒரு நாள் அந்த ஒரு வேளைக்கான அன்னதானத்துக்கான உணவுக்கான பணத்தை கொடுத்துட்டாங்கன்னா கொடுத்துட்டு அப்படியே போயிட மாட்டாங்க. ஆனால் அவங்களே வந்து சில சமயங்களில் அவங்களே வந்து எல்லாருக்கும் அந்த அன்னதானத்தை கொடுப்பாங்க. என்னென்ன பொருள் வச்சுருக்காங்களோ, என்னென்ன சாதம் வச்சுருக்காங்க, சாம்பார், சப்பாத்தி, ரொட்டி எதுவாக இருந்தாலும் அவர்கள் கையாலேயும் கொஞ்சம் கொடுப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா அன்னதானம்ன்றது வந்து எதுக்காக நம்ம பண்ணுறோமோ அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கணும்னா அதை வேண்டிக்கிட்டவங்க அவங்க கையால் அன்னதானம் கொடுக்குற பொழுது தான் அதற்கான பலன் கிடை பலன் கிடைக்கும். அது உண்மை. இதை வந்து நாங்கள் கண்கூடா திருவண்ணாமலை ரமண மகரிஷியில் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி சடசாமி ஆசிரமத்திலையும் பார்க்குறோம், நித்யானந்த ஆசிரமத்திலையும் பார்க்குறோம். திருவண்ணாமலை சுற்றி வரக்கூடிய நிறைய இடங்கள்ல வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. சத் அதாவது நம்ம சாதுக்கள் சாதுக்கள் அன்னதானம் கொடுக்குறாங்க, சிவனடியார்கள் கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் கொடு கொடுக்குறது தான், நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி கொடுக்குறது தான், இல்லைன்னு சொல்லலை. அப்படி வாங்கினாலும் கூட அவர்கள் எல்லாரும் செஞ்சாலும் கூட அன்னதானம் என்பது வந்து நீங்கள் உங்களுடைய கையால் போடும்போது அதற்கான பலன் அதிகமாக இருக்கும். இந்த கால நேரம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இது வந்து சரியாக வருமா, இந்த நேரத்தில் நான் இதை செய்யணும், இந்த நேரத்தில் நான் இதை செய்யணும், இதை செஞ்சால் இப்போ எப்படி இருக்கும், நான் நிறைய உழைக்கிறேன், நிறைய வந்து முயற்சி பண்ணுறேன், நான் நிறைய விஷயங்கள் செய்கிறேன், என்னால் மேலே வரவே முடியல, அப்போ என்னோடய டைம் சரியில்லை, டைம் சரியில்லைன்னு சொல்லுவோம். அப்படி கிடையவே கிடையாது. எல்லாவற்றுக்கும் ஒரு கால கால நேரம் உண்டு. நிச்சயமாக வள்ளுவர் சொன்னது போல், அது நான் எப்படி சொல்வார், உன்னுடைய தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு சொல்வார். அது மாதிரி நீங்கள் பண்ணுங்க, எவ்வளோ முயற்சி, பிஸ்னஸ் பண்ணுங்க, இல்லை ஒரு தொழில் செய்யுங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு பெரிய தனியார் கம்பெனியில் ஒர்க் பண்ணுங்க, இல்லை அரசு ஊழியராக இருங்க, என்ன வேணா இருங்க, எப்படி வேணா இருங்க, இறை நம்பிக்கை உள்ளவராக இருங்க, இறை நம்பிக்கை இல்லாதவராக இருங்க, அதை பற்றிலாம் பிரச்சனையே இல்லை. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு நேரம் வரும்போது நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை, ஒரு உயர்வை நீங்கள் அடைவீங்க. அதுக்கு தான் நம்ம கால நேரம் அப்படின்றத வந்து பார்த்து சில விஷயங்களை செய்யணும்னு சொல்லுவாங்க. கால நேரங்களை பார்த்து நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும் போது, அதாவது இந்த பயிர் ஒன்றும் இல்லை, விவசாயம் அது இயற்கை இயற்கை சார்ந்தது தான். ஆனால் அந்த இயற்கை சார்ந்ததை கூட நம்முடைய முன்னோர்கள் கரெக்டாக வடிவமைச்சு வச்சுட்டு போயிருக்காங்க. ஆடி பட்டம் தேடி விதை, ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைம் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் எதை செஞ்சாலும் கால நேரம் பார்த்து செய்யுங்க. நிச்சயமாக வந்து நல்ல முறையில் அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் எதை செஞ்சிருந்தாலும் வெற்றி கிடைக்கலையான்னு கவலைப்படாதீங்க. கால நேரம் வரும்போது உங்களுக்கான வெற்றி, உங்களுக்கான புகழ், உங்களுக்கான செல்வம் எல்லாமே நிச்சயமாக தேடி வரும்.
அப்புறம் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்குது. எது சார் பிரம்ம முகூர்த்தம்? ரெண்டு மணிக்குலேருந்து ஒரு ஆறு மணி வரைவா, நாலரை டு ஆறா, மூன்றரை டு அஞ்சா, இப்படி வந்து நிறைய இருக்குது. ஒரே ஒரு விஷயம் தாங்க பிரம்ம முகூர்த்தத்தில். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது சூரிய உதயத்துக்கு முற்பட்ட நேரம், அதே மாதிரி நண்பகலுக்கு பிற்பட்ட நேரம், நன் அது நன் நள்ளிரவுக்கு பிற்பட்ட பிற்பட்ட நேரம், பன்னெண்டு மணிக்கு மேலே ஆறு மணிக்குள்ள, நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆறு மணிக்குள்ள ஏறக்குறைய சூ அதாவது பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்கள் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேரங்களை நம்ம பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லலாம். அது மூணு மணியாக இருக்கலாம். ஒரு இடத்துல மூணு மணின்னு சொல்லுவாங்க, ஒரு இடத்துல ரெண்டு மணின்னு சொல்லுவாங்க, ஒரு இடத்துல நாலு மணிலேருந்து நாலரை டு ஆறுன்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் நேர காலம் அவர்களுடைய ஜாதக பலன்களை பொறுத்தது. ஆனால் நள்ளிரவு தாண்டி சூரியன் உதைப்பதற்கு முன்பாக இருக்கக்கூடிய காலங்கள் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லலாம். இந்த மாதிரியான சின்ன சின்ன ஒரு நிமிஷ செய்திகளை தொடர்ந்து நம்ம உங்களுக்காக சொல்வோம். அதே மாதிரி திருவாசகத்தையும் நம்ம தினமும் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.